சன்னதியில் கட்டும் கட்டி வந்தோமப்பா ஐயப்பா, சபரிமலை காடு தேடி வரோமப்பா ஐயப்பா. கட்டுமுடி ரெண்டு கட்டி வந்தோமப்பா ஐயப்பா, காந்தமலை ஜோதி காண வரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழி துணையா வந்து சேரப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழி துணையா வந்து சேரப்பா. குருசாமி காலை தொட்டு வந்தோமப்பா ஐயப்பா, கூடி ஒரு சரணமிட்டு வரோமப்பா ஐயப்பா. புலியேறும் உன்ன நினைச்சு வந்தோமப்பா ஐயப்பா, புல்லரிக்க சரணமிட்டு வரோமப்பா ஐயப்பா. காந்தமலை ஜோதியானவா, எங்க காவலாக வந்து சேரப்பா. காந்தமலை ஜோதியானவா, எங்க காவலாக வந்து சேரப்பா. சன்னதியில் கட்டும் கட்டி வந்தோமப்பா ஐயப்பா, சபரிமலை காடு தேடி வரோமப்பா ஐயப்பா. கார்த்திகையில் மாலையிட்டு வந்தோமப்பா ஐயப்பா, கனிவாக விரதம் வச்சு வாரோமப்பா ஐயப்பா. மணிமணியா மாலையிட்டு வந்தோமப்பா ஐயப்பா, மார்கழியில் பூச வச்சு வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழி துணையா வந்து சேரப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழி துணையா வந்து சேரப்பா. குருசாமி சொன்னபடி வந்தோமப்பா ஐயப்பா, கூடி நல்ல விரதம் வச்சு வாரோமப்பா ஐயப்பா. கருப்பசாமி உன்ன நினைச்சு வந்தோமப்பா ஐயப்பா, மாலை மாலை பூச வச்சு வாரோமப்பா ஐயப்பா. காந்தமலை ஜோதியானவா, எங்க காவலாக வந்து சேரப்பா. காந்தமலை ஜோதியானவா, எங்க காவலாக வந்து சேரப்பா. நதியில் கட்டும் கட்டி வந்தோமப்பா ஐயப்பா, சபரிமலை காடு தேடி வரோமப்பா ஐயப்பா. கருப்பு பச்சை ஆடை கட்டி வந்தோமப்பா ஐயப்பா, ஒரு லாடம் கட்டி வாரோமப்பா ஐயப்பா. துளசியில மாலை கட்டி வந்தோமப்பா ஐயப்பா, சரண கோஷம் பாட்டு கட்டி வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழி துணையா வந்து சேரப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழி துணையா வந்து சேரப்பா. நீல வண்ண ஆடை கட்டி வந்தோமப்பா ஐயப்பா, தவுன மனசில் கட்டி வாரோமப்பா ஐயப்பா. நெய் போட்டு விளக்கேற்றி வந்தோமப்பா ஐயப்பா, நேரம் ஒரு பாட்டு கட்டி வாரோமப்பா ஐயப்பா. காந்தமலை ஜோதியானவா, எங்க காவலாக வந்து சேரப்பா.
காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. சன்னதியில் கட்டும் கட்டி வந்தோமப்பா ஐயப்பா. சபரிமலை காடு தேடி வாரோமப்பா ஐயப்பா. உத்தரவு வந்ததுன்னு வந்தோமப்பா ஐயப்பா. ஊருக்கெல்லாம் ஓலையிட்டு வாரோமப்பா ஐயப்பா. உச்சிமலை போறதுன்னு வந்தோமப்பா ஐயப்பா. உறவுக்கெல்லாம் ஓலையிட்டு வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழித்துணையா வந்து சேரப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழித்துணையா வந்து சேரப்பா. மூத்ததொரு முடியுங்கட்ட வந்தோமப்பா ஐயப்பா. முத்திரையில் நெய் பிடிச்சு வரோமப்பா ஐயப்பா. முன்னும் ஒரு கட்டுமிட்டு வந்தோமப்பா ஐயப்பா. பின்னும் ஒரு கட்டுமிட்டு வாரோமப்பா ஐயப்பா. காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. காந்தமலை ஜோதியானவா எங்கள் காவலாக வந்து சேரப்பா. சன்னதியில் கட்டும் கட்டி வந்தோமப்பா ஐயப்பா. சபரிமலை காடு தேடி வாரோமப்பா ஐயப்பா. மூச்சா முழு மூச்செடுத்து வந்தோமப்பா ஐயப்பா. முக்குழியும் தான் கடக்க வாரோமப்பா ஐயப்பா. பேச்சா உன் பேச்செடுத்து வாரோமப்பா ஐயப்பா. பெரிய மலை கரிமலையும் வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழித்துணையா வந்து சேரப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழித்துணையா வந்து சேரப்பா. கடினமப்பா கரிமலையும் வந்தோமப்பா ஐயப்பா. கால் கடுக்க உச்சி ஏறி வாரோமப்பா ஐயப்பா. கிடுவென இறக்கமப்பா வந்தோமப்பா ஐயப்பா. குடுகுடுவென கீழிறங்கி வாரோமப்பா ஐயப்பா. காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. சன்னதியில் கட்டும் கட்டி வந்தோமப்பா ஐயப்பா. சபரிமலை காடு தேடி வாரோமப்பா ஐயப்பா. சிறியான வத்தத்துள்ள வந்தோமப்பா ஐயப்பா. சிலு சிலுன்னு காத்து வாங்கி வாரோமப்பா ஐயப்பா. களைப்பு தீர ஓய்வெடுத்து வந்தோமப்பா ஐயப்பா. பாட்டெடுத்து சரணம் சொல்லி வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழித்துணையா வந்து சேரப்பா. சபரிமலை பயணந்தானப்பா, சுவாமி வழித்துணையா வந்து சேரப்பா. பெரியய்ய உன் பேர் சொல்லி வந்தோமப்பா ஐயப்பா. பெரியான வத்தத்துள்ள வாரோமப்பா ஐயப்பா. சலசலக்கும் பம்பையாறு வந்தோமப்பா ஐயப்பா. பெரிய வழிக்கு நன்றி சொல்லி வாரோமப்பா ஐயப்பா. காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா.
காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. சன்னதியில் கட்டும் கட்டி வந்தோமப்பா ஐயப்பா, சபரிமலை காடு தேடி வாரோமப்பா ஐயப்பா. பம்பையில தலைமுழுகி வந்தோமப்பா ஐயப்பா, பாவங்களை அதில் கழுவி வாரோமப்பா ஐயப்பா. அன்னதான படையளித்து வந்தோமப்பா ஐயப்பா, அழகழகா தீபமிட்டு வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணம்தானப்பா, சுவாமி வழித்துணையா வந்து சேரப்பா. சபரிமலை பயணம்தானப்பா, சுவாமி வழித்துணையா வந்து சேரப்பா. கன்னி மூல சந்நிதியில் வந்தோமப்பா ஐயப்பா, கணபதிய கை தொழுது வாரோமப்பா ஐயப்பா. அண்ணாந்த நீலிமலை வந்தோமப்பா ஐயப்பா, ஐயா உன் கைப்பிடிச்சு வாரோமப்பா ஐயப்பா. காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. சன்னதியில் கட்டும் கட்டி வந்தோமப்பா ஐயப்பா, சபரிமலை காடு தேடி வாரோமப்பா ஐயப்பா. நீலிமலை ஏத்தமேறி வந்தோமப்பா ஐயப்பா, அப்பாச்சி மேடு தொட்டு வாரோமப்பா ஐயப்பா. பரிபீடம் காய் உடைச்சி வந்தோமப்பா ஐயப்பா, சரங்குத்தி அம்ப விட்டு வாரோமப்பா ஐயப்பா. சபரிமலை பயணம்தானப்பா, சுவாமி வழித்துணையா வந்து சேரப்பா. சபரிமலை பயணம்தானப்பா, சுவாமி வழித்துணையா வந்து சேரப்பா. சன்னதிக்கு ஓட்டமாக வந்தோமப்பா ஐயப்பா, அம்பலத்தின் வாசலிலே வாரோமப்பா ஐயப்பா. பக்கம் ஒரு காய் உடைச்சி வந்தோமப்பா ஐயப்பா, பதினெட்டு படியேறி வாரோமப்பா ஐயப்பா. காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. காந்தமலை ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. பதினெட்டு படியேறி வந்தோமப்பா ஐயப்பா, சாஸ்தா உன் முகம் காண வாரோமப்பா ஐயப்பா. ஐயா உன் நடைவாசல் திறந்தப்பா ஐயப்பா, நெய்யாடும் திருமேனி தெரியுதப்பா ஐயப்பா. ஐயா உன் அழகு முகம் தெரியுதப்பா ஐயப்பா, ஆனந்த கண்ணீரா பெருகுதப்பா ஐயப்பா. அழகு முகம் கண்டோம் ஐயப்பா, நாங்க ஆனந்தமே கொண்டோம் ஐயப்பா. பொன்னான திருமேனி சாமி சரணம் ஐயப்பா, கண்ணோடு கலங்குதப்பா சரணம் சரணம் ஐயப்பா. பார்க்க பார்க்க சலிக்காதே சுவாமி சரணம் ஐயப்பா, ஐயா உன் திருக்காட்சி சரணம் சரணம் ஐயப்பா. சாமி சரணம் சரணம் ஐயப்பா, உந்தன் திருவடியே சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம் சரணம் ஐயப்பா, உந்தன் திருவடியே சரணம் ஐயப்பா.